அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு, அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய சின்ன சின்ன எளிய தாந்திரீக பரிகாரங்களுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பேஸ்ட்டை கலந்து குளிங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் அது போல் பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய முகம் கை காலாவது அந்த தண்ணீரில் கழுவிக்கிறதன் மூலமாகவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு குறிப்பிட்ட 2 பொருள் மட்டுமாவது வாங்கி பூஜை அறையில் வைக்க சொல்லியும் அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பணவசிய சக்தி கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அது என்னன்னு பார்த்து அதையும் வாங்கி வச்சிடுங்க. இது தவிர இன்று புத்தாண்டு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இரவு நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்து இருக்கு. கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு பார்க்கும்போது இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து சொல்லலாங்க. இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இந்த 2 வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கிறது, ஆங்கில புத்தாண்டின் முதல் தேதி, இது எல்லாம் தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமும் இன்னைக்கு நமக்கு உண்டு. அதாவது சந்திரனுடைய வழிபாட்டுக்குரிய நாட்கள்னு பார்க்கும்போது 2 நாட்களை வந்து சொல்லுவோம். ஒன்று, அமாவாசை முடிந்து புதிதாய் ஒரு நிலவு தோன்றும் இல்லையா, பிறைச்சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முழு நிலவா பிரகாசிக்கக்கூடிய பௌர்ணமி திதி. இது ரெண்டும் தான் சந்திரனுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாளாக குறிக்கப்பட்டுள்ளது. இது ரெண்டையும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கேலண்டரில் கூட இந்த பௌர்ணமி திதியாகட்டும் சந்திர தரிசனமாகட்டும் மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. இந்த பிறைச்சந்திர தரிசனமானது நமக்கு இந்த முதல் தேதியிலே வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். மேலும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாளான புதன்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எப்படி இந்த பிறை நிலவானது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து ஒரு முழு நிலவா பிரகாசிக்குதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம நல்ல ஒரு நிலையை அடையணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நம்ம வீட்டில் தனம் தானியம் பெருகணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், நகைகள் சேரும் பாக்கியம் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்ல போறேன்.
இதை வந்து நீங்கள் செய்யும்போது நான் சொன்ன எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே முதல் தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தேதியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நாளில் சம்பளமெல்லாம் கைக்கு வரும்போது கை நிறைய பணத்தை பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து வரும். அந்த 1ஆம் தேதி நமக்கு இத்தனை சிறப்புகளோடு சேர்ந்துருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை அவசியம் வந்து நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வறுமை அப்படிங்கிறதே வராதுன்னே சொல்லலாம். சரி, இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பிறைச்சந்திரனானது ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது இன்னும் சரியாக சொல்லணும்னா 6:30 டைம்லேருந்து 6:45 6:50 அந்த நேரத்தில் வந்துட்டு நல்லா தெரியும். நீங்கள் அந்த சமயத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசலில் நின்னோ பின்னாடி பக்கம் நின்னோ மேற்கு பக்கம் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அடி வானத்தில் ரொம்ப மெல்லிசாக வந்து இந்த பிறை நிலவானது தெரியும். ஒவ்வொருத்தங்களுமே மாதந்தோறும் இந்த பிறைச்சந்திரனை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆயுள் வந்து கூடும், நல்ல ஒரு செல்வ நிலை உயரும் அப்படின்னு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த பிறைச்சந்திரனை பார்த்த கையோட நம்ம உடம்புல இருக்கிற ஏதாவது ஒரு தங்க பொருட்கள், அதாவது மோதிரமோ இல்லை செயினோ வளையலோ எதையாவது ஒன்று பார்க்கும்போது அதுவும் வந்து இந்த நிலவு போலவே வளரும் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நிலவு வந்து தெரியல, மேகமூட்டமாக இருக்குது, மேலும் நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்ததுனால எங்களால் நிலவே பார்க்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நான் சொன்ன டைமில் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு வானத்தை பார்த்து வேண்டுனீங்கனாவே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கான நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நிலவானது வானத்தில் தான் இருக்கும், நம்மளுடைய கண்ணுக்கு தான் வந்து தெரியாது. சரி, இப்போ இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது மூன்றே மூன்று ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள். மேலும் இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவிற்கும் அவருடைய பத்தினியான மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். அதனால தான் இதை வந்துட்டு உங்களை நான் எடுத்துக்க சொல்கிறேன். மேலும் இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது இன்றைய நாளுக்கு உண்டான தெய்வமான புதன் பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 3 ஏலக்காயுமே விதைகளெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்ல நிலையில இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போதான் இதனுடைய நறுமணம் வந்து நல்லா இருக்கும், வெளியில வந்து போகாது. அதனால இந்த மாதிரி வந்து 3 எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதுல எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறம் அல்லது பச்சை நிறத்துல இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது ரெண்டுமே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். பச்சை நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பச்சை கிடைக்கலங்கும் போது நீங்க சிவப்பு நிறத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பேனாவையும் ஏலக்காயும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுடைய வீட்டு ஹாலில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தமாக தான் இருக்கோம், பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டில் அசைவம் எல்லாம் இன்றைக்கி செய்யலை, சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்க 6 மணிக்கு மேலே ஆயிட்டதுனால வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் ஹாலில் உட்காந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த ஒவ்வொரு ஏலக்காயிலையும் நான் சொல்கிற இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சிஜில் சிம்பல், இது வந்து உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு பதிவுலையும் கூட நேற்று இரவு இதை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த சிம்பலை வந்துட்டு ஏலக்காயில் வந்துட்டு போட்டுக்கோங்க. இதனுடைய மறுபுறம் திருப்பி அட்சயம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எழுதுங்க. அட்சயம் அப்படின்னா வளருக, பெருகுக அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால இந்த அட்சயம் அப்படிங்கிறத சின்னதாக வந்துட்டு நீங்கள் ஏலக்காய்க்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. 3 ஏலக்காயிலையுமே இந்த சிம்பலை போடுங்க. 3 ஏலக்காயிலையும் இந்த அட்சயம்ங்கிற வார்த்தையும் வந்து எழுதுங்க. இப்போ மாலை 6:30 மணிக்கு மேலே நீங்கள் வானத்தை பார்த்த மாதிரி, அதாவது மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு பிறை நிலவு தெரியற மாதிரியாவது நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு, எங்கள் வீட்டில் பொன் பொருள் தானியம் எல்லாமே பெருகணும், நிம்மதி மகிழ்ச்சி எல்லாம் பெருகணும்னு சொல்லி மனதார சந்திர பகவானை நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்றது சிறப்பு. அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துட்டு வந்து முதல் ஏலக்காயை உங்களுடைய அரிசி பானைக்குள்ளார, அதாவது அரிசி போட்டு வச்சிருக்கக்கூடிய மூட்டையாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எது வச்சிருந்தீங்கனாலும் சரி, அதுக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் மறைச்சி வைங்க. மேலே நல்லா அரிசியை போட்டு மூடி வச்சிருங்க. இதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் தானியத்திற்கு எந்த பஞ்சமும் வராது, அதாவது உணவுக்கு எந்த தட்டுப்பாடுமே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த ஏலக்காயை உங்களுடைய பணம் மற்றும் நகை வைக்கக்கூடிய இடம், அது வந்து சின்னதாக பெட்டியில் நீங்கள் வச்சிருக்கலாம், இல்லைன்னா பீரோ லாக்கரில் வச்சிருக்கலாம். எங்கே வச்சிருந்தாலும் சரி, அங்கே வந்து பணமும் நகையும் இருக்கக்கூடிய இடத்துல வைங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பொருளாதார வசதி முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும், செல்வம் பெருகும், நகைகள் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய ஏலக்காயை உங்களுடைய பர்ஸ்லேயோ அல்லது உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இது எப்போதுமே உங்கள் பர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வருடத்தின் முதல் தேதி, மாதத்தின் முதல் தேதி, புதன்கிழமை, இந்த மூன்றாம் பிறை தரிசனம், இது எல்லாமே சேர்ந்து நாம செஞ்ச இந்த சாதாரண பரிகாரத்துக்கு அதிக பலன் வந்து தரப்போகுது. இதன் மூலமா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு வீட்டில் எந்த ஒரு பண கஷ்டமோ மன கஷ்டமோ உணவுக்கோ எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த ஏலக்காயில் எத்தனை நாட்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 6 மாதத்துக்கு பிறகு இந்த ஏலக்காய்களை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.